ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மக்கிட்ட பீன்ஸ் விதை இல்லைன்னா நம்ம என்ன பண்ணணும்னா, பக்கத்தில் இருக்கிற காய்கறி கடைக்கு போய் அங்கே பழுத்து போனது, முத்தி போனது எதனா பீன்ஸ் விதை எதனா இருக்கான்னு நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அப்படி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி பீன்ஸ் எடுத்துகிட்டு வந்துக்கோங்க. இப்போ பீன்ஸ் எடுத்து பாருங்கள், இப்படி முத்தி போயிருக்கும். தோல் மெலிசாக இருந்துச்சுன்னா சீட்ஸ் முத்தி போயிருக்குன்னு அர்த்தங்க. அப்போ என்ன பண்ணணுமா, இது பாருங்கள், இது வந்து நான் நேற்று பழுத்து போன மாதிரி எடுத்துகிட்டு வந்தேன். இப்போ காஞ்சி போயிடுச்சுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி நான் காட்டுறேன். இது பாருங்கள், இந்த மாதிரி பழுத்து போயிருக்கு பாருங்கள். மஞ்சள் கலராக இருக்கிறதுல வந்து எப்படி இருக்குது பாருங்கள். இந்த வந்து முளை கட்டியிருக்கு பாருங்கள். இதை நம்ம அப்படியே நம்ம இப்போ நடலாங்க. நீங்கள் காய்கறி கடையில் பீன்ஸ்லாம் வச்சுருப்பாங்க பாருங்கள். அப்போ வந்து எல்லா பீன்ஸையும் கொஞ்சம் கலரி பாருங்கள். இந்த மாதிரி பழுத்து இருக்கும், ஒன்று ரெண்டு பழுத்து இருக்கும். நீங்கள் அந்த பீன்ஸ் இந்த மாதிரி பழுத்து போனதாக எடுத்து வந்து போடுங்க. நம்ம காய வச்சு கூட நம்ம போடலாம். நம்ம காய வச்சு கூட எடுத்து வச்சுட்டு நான் இந்த மாதிரி தான் பாருங்கள். இது வந்து நான் காய வச்சுட்டு பாருங்கள், இந்த பீன்ஸ் பாருங்க, இங்கே ஏறுது பாருங்கள். இந்த மாதிரி தாங்க நான் பழுத்து போய் எடுத்துன்னு வந்தேன். நான் ஒரு வாரம் நான் போட டைம் இல்லை, அதனால் நான் அப்படியே வச்சுட்டு இருந்தேன். ஒரு வாரம் கழிச்சுட்டு முத்தி போய் அந்த காஞ்சி போன பீன்ஸ் தான் போட்டேன். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக வளர்ந்துருக்கு பாருங்கள். அதே மாதிரி தாங்க இது போட போகிறேன். இது பாருங்கள், இது பாருங்கள், இது முளை கட்டியிருக்கு பாருங்கள். இது பாருங்கள், இந்த மாதிரி முத்தி போயிருந்ததுன்னா இந்த பாருங்க, நிறம் நிரம்பாக இருக்கு பாருங்கள். இதில் இந்த மாதிரி இருக்கிறதுலாம் வராதுங்க. வந்து காஞ்சி போனது போட்டு இந்த மாதிரி ஆகி, இந்த மாதிரி ஸ்டேஜ் ஆகி தாங்க இது வந்து முளை வருங்க. நம்ம வந்து இந்த மாதிரி முளை கட்டினதே நம்ம வந்து நம்ம எடுத்து வந்து போட்டோம்னா சீக்கிரமாகவே வந்து செடி வந்துடுங்க. இந்த மாதிரி போடுறேங்க, ரெண்டாக போடுறேன். இதை அப்படியே வைக்கிறேங்க. நான் இது பாருங்கள், இது வந்து நான் வந்து பெருக்கிறதுலாம் எடுத்துகிட்டு வந்து இதில் தாங்க நான் போடுவேன். பாருங்கள், இதில் வந்து வந்திருக்கு பாருங்கள். இது வந்து அப்படியே எடுத்து, இது வந்து பீன்ஸாக, இது அவரைக்காய் போலக்குதுங்க. இப்பயே பாருங்கள், ஃப்ளவர் வைக்குது பாருங்கள். இது வந்து சாம்பார் அவரைங்க. இதுவும் இந்த சாம்பார் அவரை கடையில் வாங்குறேன் பாருங்கள். அதுதான் முத்தி போனது வந்து போட்டேன். இந்த இதோட இது என்ன வெரைட்டிலாம் எனக்கு தெரியாதுங்க. இது பீன்ஸுன்னு நினைக்கிறேன். காராமணி, காராமணி. ஏன்னா என்கிட்ட காராமணி தாங்க நிறைய செடி இருக்குது, அது தாங்க கொட்டி கிடக்குது. காராமணியும் 80 ரூபாங்க கேஜி, இதுவும் 80 ரூபாங்க கேஜிங்க. சரி, அதனால இது அப்படியே போட்டு விடலாம். ஒரு வாட்டி நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணால் ஒரு ஹாஃப் கேஜி வர மாதிரி இருக்கட்டும்னு சொல்லிட்டு இதையே நான் நிறைய இது போடுறேங்க. நிறைய பாட் போட்டிருக்குங்க. இங்கேயும் வந்திருக்கு பாருங்க, இதுலேயும் வந்திருக்கு பாருங்க. இதை போய் அப்படியே அதில் போய் நடுவோங்க. பாருங்க, ரெண்டு ரெண்டாக வைங்க வைக்கிறது. இங்கேயும் பாருங்க, இங்கேயும் இன்னும் வைக்க போகிறேங்க.
இந்த அவரைக்காவையும் இந்த காராமணியும் இந்த வேறு இதில் பாட்டில் வைக்க போகிறோங்க. இது வந்து வேறு க்ரோ பேக்ஸுங்க. அதுலேயே இந்த ரெண்டு செடியும் நான் வச்சுட்டேன். இந்த அவரை செடியும் இதுவும் வச்சுட்டேங்க. இந்த மழையில் நல்லா ஊறி வந்துடுங்க. ஃபஸ்ட்டு பார்த்தது வந்து பழைய வீடியோங்க. இப்போ வந்து 6 டேஸ் கழிச்சு இப்போ எடுக்கிற வீடியோ. நம்ம வந்து கடையிலேருந்து நம்ம பழுத்து போன பீன்ஸ் எடுத்துகிட்டு வந்து நம்ம நெட்டாலே வரோன்ட்டுக்காக தாங்க இந்த வீடியோ. பாருங்கள், 6 டேஸ் முன்னாடி நான் பார்த்துருப்பீங்க வீடியோவில். 6 டேஸ் முன்னாடி நான் வந்து அந்த பழுத்து போன அந்த முத்தி போன பீன்ஸ் தாங்க நெட்டேன். இந்த இடத்துல ரெண்டு வச்சேங்க, ரெண்டும் வளர்ந்துருக்குங்க. நம்ம நர்சரிக்கு போய் பீன்ஸ் விதை நம்ம போய் வாங்க முடியலன்னா நம்ம காய்கறி கடையிலேருந்து நம்ம பழுத்து போன பீன்ஸ் நம்ம எடுத்து வந்து போட்டாலே வளருங்க.